ஒரு அற்புதமான நல் வார்த்தைகள் ப்ளஸ் ஒரு கிராட்டிடியூட் நன்றியுணர்வு ப்ளஸ் ஒரு பிரார்த்தனை அஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் பாசிட்டிவாக செயல்படுத்துனீங்கன்னா உங்கள் தேவைகள் வாழ்க்கையில் என்னன்னு கேட்குறீங்களோ சிறப்பாக கிடைத்தே தீரும் அப்படிங்கிறத ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் செஞ்சு அதை சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் பண்ணியிருக்காரு. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கிளாஸில் பார்த்தீங்கன்னா அரிசியெல்லாம் நல்லா வெள்ளையாக இருக்குது, நல்லா வாசமாக இருக்குது. ரெண்டாவது கிளாஸில் போய் பார்க்குறாரு, அந்த கருப்பான அரிசியெல்லாம் வெள்ளையாயிடுச்சிங்க. மூணாவது ரூமில் போய் பார்க்குறாரு, அந்த கருப்பான அரிசியெல்லாம் வெள்ளையாயிடுச்சு, சுமல்னு இல்லைங்க. இதுதாங்க உண்மை. இந்த உண்மைத்தன்மையை ப்ராக்டிக்கலாக எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி இதை வந்து அந்த புக்கில் ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணுங்க, நீங்கள் எப்போ இந்த நல் வார்த்தைகளையும் இந்த அஃபர்மேஷனைகளையும் நன்றியுணர்வையும் செயல்படுத்துகிறீங்களோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு அஞ்சு மிராக்கள் நடக்கும். என்னன்னு சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு மிராக்கள். அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை விவாதிக்கலாங்க. அதாவதுங்க ஒரு அறிவியல் அறிஞர், சயின்டிஸ்ட், ஹைட்ராலஜிஸ்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். அவர் பார்த்தீங்கன்னா ஜப்பான் நாட்டை சேர்ந்தவர். அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா Masaru Emoto. அவர் ஒரு புக் எழுதியிருக்கிறாருங்க. அதாவது ஒரு அறிவியல் எக்ஸ்பீரியன்ஸாக அவர் பண்ண வாழ்க்கையில் செஞ்ச எக்ஸ்பீரியன்ஸாக அந்த புக்கில் எழுதியிருக்கிறார். அந்த புக்கோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா the secret life of water. ரொம்ப சூப்பரான புக்கு. நீங்கள் டைம் இருந்தால் படித்து பாருங்கள். அந்த புக்கிலிருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னாங்க, அதை மட்டும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் தேவைகள் எதுவாக இருந்தாலும் கிடைத்தே தீரும் அப்படிங்கிறத அந்தளவுக்கு ஒரு எக்ஸ்பெரிமெண்டலாக செயல்படுத்தியிருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அவர் சொல்கிற விஷயங்கள் என்ன தெரியுங்களா? நம்ம வாழ்க்கையில் ஒரு அற்புதமான நல் வார்த்தைகள் ப்ளஸ் ஒரு கிராட்டிடியூட் நன்றியுணர்வு ப்ளஸ் ஒரு பிரார்த்தனை அஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் பாசிட்டிவாக செயல்படுத்துனீங்கன்னா உங்கள் தேவைகள் வாழ்க்கையில் என்னன்னு கேட்குறீங்களோ சிறப்பாக கிடைத்தே தீரும் அப்படிங்கிறத ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் செஞ்சு அதை சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் பண்ணியிருக்காரு. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னாங்க, rice in water thirty days அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெரிமெண்ட், அதாவது அரிசி வச்சு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் முப்பது நாள் செஞ்சுருக்காரு. என்ன அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டோட எக்ஸ்பிளனேஷன் பார்க்கலாங்க. ஒரு மூணு கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்கிட்டார். ஒரு கிளாஸை ஒரு இடத்துல வச்சுட்டாரு, இன்னொரு கிளாஸை ஒரு ரெண்டு ரூம் மூணு ரூம் தள்ளி வச்சுட்டாரு, இன்னொரு கிளாஸை இன்னும் ஒரு மூணு ரூம் தள்ளி வச்சுட்டார். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கிளாஸில் என்ன பண்ணுறாருன்னா ஒரே தண்ணி தான், மூணு கிளாஸ்லேயும் யூஸ் பண்ணுற தண்ணியை ஒரு ஒரு லிட்டர் வாட்டரை பிடிச்சிக்கிட்டாரு. ஃபஸ்ட்டு ஒரு ஹாஃப் டம்ளர் தண்ணி ஊற்றுறாரு. ரெண்டாவது கிளாஸ்க்கும் போகிறாரு, அதே தண்ணி அதே பாட்டிலில் பிடிச்ச தண்ணியை ஆஃப் டம்ளர் ஊற்றுறாரு. மூணாவது ரூமுக்கு போகிறாரு, அங்கேயும் அந்த தண்ணி ஏற்கனவே இருக்கிற மிச்சம் தண்ணியில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றுறாரு. அரிசி எடுக்கிறாரு. ஃபஸ்ட்டு டம்ளரில் அந்த தண்ணி மூழ்கிற அளவுக்கு அரிசியை போடுறாரு. அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் இருக்கிற மிச்சம் அரிசியை ரெண்டாவது டம்ளரில் போடுறாரு. அதே மாதிரி மூணாவது டம்ளரையும் அதே மாதிரி அரிசியை போட்டார். போட்டுட்டு ஒரு சில நாட்களுக்கு அப்புறம் பார்க்குறாரு. அந்த எக்ஸ்பெரிமெண்ட் பேரே பார்த்தீங்கன்னா rice in water thirty days. ஓகேங்களா? என்ன பண்ணுறாருன்னாங்க, ஒவ்வொரு நாளும் அந்த ஃபஸ்ட்டு டம்ளர் இருக்கு இல்லைங்க, அதுக்கிட்ட போயிட்டு அன்பாக, ஆனந்தமாக, இன்பமாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக பேசுகிறாருங்க. ரெண்டாவது டம்ளர்கிட்ட போயிட்டு அசிங்க அசிங்கமாக பேசுகிறார். எல்லாம் முட்டாள், நீ எல்லாம் அறிவில்லாதவன், நீ எல்லாம் ஒரு பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லி கண்டபடி திட்டுறாரு. மூணாவது டம்ளர் இருக்கிற ரூமுக்கு அவர் போகவே இல்லைங்க. ஒரு சில நாட்கள் ஆகுது. ஆன உடனே அந்த ஃபஸ்ட்டு டம்ளரை பார்க்குறாரு. பார்த்தீங்கன்னா அந்த அரிசியெல்லாம் நல்லா பொங்கி நல்லா மணமாக ரொம்ப வெள்ளை வெள்ளையாக சூப்பராக இருக்குது. சரி, ரெண்டாவது டம்ளர் கெட் அசிங்க அசிங்க வார்த்தையாக பேசினார்ல, அங்கே போய் பார்க்குறாருங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னா அந்த அரிசியெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருப்புத்தன்மை ஆயிடுச்சு. மூணாவது ரூமுக்கு போய் பார்க்குறாரு. அங்கே போய் பார்த்தீங்கன்னா அரிசியெல்லாம் கருப்பாயிடுச்சு, ஸ்மெல் பேடாக அடிக்குது, ஸ்மெல் அந்த ரூமுக்கே அவரால் போக முடியல. ஐயோ என்னடா இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நாட்கள் என்ன பண்ணுறாரு, அவங்க ஒரு சின்ன பொண்ணு அவங்கள கூப்பிட்டு ஒவ்வொரு கண்ணாடி டம்ளர்கிட்டையும் ஒரு நன்றியுணர்வை, ஒரு கிராட்டிடியூடை ஒரு அன்பாக செலுத்துங்க அப்படின்னு சொல்கிறார். ஸோ அந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா ஒவ்வொரு டம்ளர்கிட்ட போய் தன்னோட நன்றியுணர்வை, கிராட்டிடியூடை செலுத்துது. அப்புறம் ஒரு சில நாட்களுக்கு அப்புறம் போய் பார்க்குறாரு. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கிளாஸில் பார்த்தீங்கன்னா அரிசியெல்லாம் நல்லா வெள்ளையாக இருக்குது, நல்லா வாசமாக இருக்குது. ரெண்டாவது கிளாஸில் போய் பார்க்குறாரு, அந்த கருப்பான அரிசியெல்லாம் வெள்ளையாயிடுச்சிங்க. மூணாவது ரூமில் போய் பார்க்குறாரு, அந்த கருப்பான அரிசியெல்லாம் வெள்ளையாயிடுச்சு, சுமல்னு இல்லைங்க. இதுதாங்க உண்மை. இந்த உண்மைத்தன்மையை ப்ராக்டிக்கலாக எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி இதை வந்து அந்த புக்கில் ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணுங்க, ஒரு நல் வார்த்தைகள், ஓகேங்களா, ஒரு நன்றியுணர்வு, அதே மாதிரி ஒரு பிரார்த்தனை, அஃபர்மேஷன் சொல்கிறோம், மேனிஃபெஸ்டேஷன், இதை அற்புதமாக நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா உங்கள் வாழ்க்கைகளை என்ன தேவைகளோ சிறப்பாக கிடைக்குங்கிறத எக்ஸ்பெரிமெண்ட்லாக பண்ணியிருக்காரு அந்த புக்கில். அந்த சயின்டிஸ்ட் அவ்வளோ சூப்பராக கிளியராக சொல்லியிருக்காருங்க. இதுலேருந்து இன்னொன்று நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த மூணாவது கிளாஸில் பாருங்கள், கொஞ்சம் கூட அவர் கண்டுக்கவே இல்லை, ஸ்மெல் எடுத்தது. அது அதை மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஒரு சில நபர்களோட கொஞ்சம் கூட அன்பு செலுத்தாமல், கொஞ்சம் கூட நம்ம கண்டுக்காமல், கணவன் மனைவிகள் அப்படி இருக்கிறீங்க, கல்யாணம் பண்ணிக்குவீங்க, அதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்சம் கூட கண்டுக்கிறதே இல்லை, அவங்கள கன்சிடரே பண்ணுறதில்ல. அந்த மாதிரிலாம் சொன்னீங்கன்னா அவங்களோட ஆள் மனசு கெட்டு போயிடுங்க. இன்கேஸ் அந்த மாதிரி நபர்களாக இருந்தால் கூட இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து நீங்கள் கொஞ்சம் நன்றியுணர்வோட உங்கள் தேவைகளை பாசிட்டிவான அஃபர்மேஷனை செயல்படுத்தினா ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர்களும் மாறுவார்கள். ஏதோ ஒரு சூழ்நிலையில் உங்கள் அவங்க மேலே உங்களுக்கு கோபம் இருக்குது, ஆனால் இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து ஒரு நல் வார்த்தைகளோட, நன்றியுணர்வோட, பாசிட்டிவான அஃபர்மேஷனோட பிரார்த்தனை செஞ்சு பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறத சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் பண்ணியிருக்காருங்க. இந்த இடத்துல இன்னொரு கதை ஞாபகம் வருதுங்க, அதை நம்ம பார்க்கலாம். ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் ஒரு துறவி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்துட்டு மக்களுக்கெல்லாம் போதனை செய்கிறாரு. அவங்க கேள்விகள், அவங்க பிரச்சனைகள், சூழ்நிலைகள்லாம் சொன்னார்னா தன்னாலான என்ன உதவியோ அதை செய்கிறாரு, வார்த்தையால் சொல்கிறாரு. அதனால் அவங்கெல்லாம் நல்லாயிடுச்சின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக கேட்டுட்டு போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல ஒரு இளைஞன் வரான். வந்துட்டு அந்த சாமியாரை பார்த்து கேட்குறாரு, சாமியாரே நீ எல்லாம் வந்து ஒரு ஃப்ராடு, ஏன் இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கிற, இங்கேருந்து வெளியில் போ, இந்த ஊரை விட்டு வெளியில் போ அப்படின்னு சொல்லி அந்த இளைஞன் அந்த துறவியை பார்த்து சொல்கிறார். அந்த துறவி என்ன சரிங்களா சொல்கிறாரு, அறிவு கெட்டவனே, முட்டாள், நீ எல்லாம் சோறு சாப்பிட்றியா வேறு எதாவது சாப்பிட்றியா, பைத்தியக்காரனே அப்படின்னு சொன்ன உடனே அந்த இளைஞனுக்கு பயங்கரமாக கோபம் வந்துருச்சு. உடனே பக்கத்தில் இருந்த அருவாள் எடுத்துட்டு அந்த துறவியை வெட்ட போயிட்டார். உடனே அந்த ஊர் மக்கள்லாம் தடுக்கிறாங்க. அப்போ தான் அந்த துறவி சொல்கிறாரு, என் கெட்ட வார்த்தைகள், அதாவது அந்த எதிர்மறையான வார்த்தைகள் உன்னை கொலை செய்யவே தூண்டிடுச்சு, இப்போவாது புரியுதா? அப்போது நான் சொல்கிற இந்த நல்ல வார்த்தைகள் இந்த மக்களுக்கு எங்கேயாவது ஒரு நன்மையை செஞ்சிடுமோ அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்தில் தான் நான் செயல்படுத்திட்டுருக்கேன். இப்போது இந்த வார்த்தைகளோட மகிமை உனக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. அப்போ தான் அந்த இளைஞன் உணர்றான், இதுதாங்க உண்மை. அந்த துறவி செஞ்ச அந்த கெட்ட வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா அவனை கொலை செய்யவே தூண்டிடுச்சு. புரியுதுங்களா? நம்ம கொஞ்சம் வாழ்க்கையோட ஒத்து பாருங்கள். ஒரு சில சண்டைங்கும் போதெல்லாம் நம்ம கண்ணா பின்னான்னு சண்டை போடுறோம், பிரயோஜனமே இல்லைங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த சண்டையை பெருசு பண்ணணும். நம்ம நாலு சண்டை போடுவோம், அடிக்க போவோம். எல்லாத்துக்கும் காரணம் வந்து அந்த நல் வார்த்தைகள் இல்லாதனால தான். அதனால் இந்த சயின்டிஸ்ட் சொன்னதும் சரிங்க, இந்த கதையிலும் இருந்து நம்ம ஒரு உண்மையை உணர்ந்துக்கணுங்க. நம்ம எப்போவுமே ஒரு நல் வார்த்தைகளோட செயல்பட்டால், வார்த்தைகள்னால் நல் வார்த்தைகள் இருக்குது, கெட்ட வார்த்தைகள் இருக்குது. கெட்ட வார்த்தைகள்னு சொன்னீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் கஷ்டம் வேதனைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் நல் வார்த்தைகளை செயல்பட்டிங்கன்னா நம்மளோட எண்ணங்கள், நம்மளோட செயல்பாடுகள், நம்மளோட சிந்தனைகள் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்போது அதோட ரிசல்ட் பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிட்டிவாக இருக்கும். ரெண்டாவது நன்றியுணர்வு. அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டில் எப்படி சொன்னாருங்க, அரிசியெல்லாம் கருப்பாயிடுச்சு, இருந்தாலும் அந்த நன்றியுணர்வை வெளிப்படுத்தும் பொழுது நம்ம கூட வாழ்க்கையில் பல நபர்கள் இருப்போம், பல சண்டை போட்டிருப்போம், பல கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அந்த நேரத்தில் உங்கள் மனதளவில் நீங்கள் ஒரு நன்றியுணர்வோடு செயல்பட்டால் உங்கள் வாழ்க்கையில் கிடைச்ச பணம், பொருள், நபருக்கு நீங்கள் எப்போ நன்றியுணர்வாக இருக்கிறீங்களோ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மிராக்கிள், உங்கள் தேவைகள் உங்களை நோக்கி வரும் அப்படிங்கிறது தாங்க உண்மை. மூணாவது அஃபர்மேஷன், பிரார்த்தனை. இறைவன்கிட்ட அந்த நல்ல வார்த்தைகளோட ஒரு நன்றியுணர்வோட உங்கள் தேவைகளை பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் தேவைகள் சூப்பராக கிடைக்கும். நிறைய பேருக்கு கிடைக்கல. ஏன் கிடைக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒன்றா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நன்றியுணர்வோடு இருந்திருக்க மாட்டீங்க. வாழ்க்கையில் உங்கள் தேவைகள் நிறைய கிடைச்சிருக்கும். இப்போ நீங்கள் கம்மி சம்பளம் வாங்கிட்டு இருக்கலாம், ஒரு கார் இருக்கலாம், உங்ககிட்ட வீடு இருக்கலாம், ஒரு பொருள் இருக்கலாம். எப்போவாவது நன்றி உணர்வு சொல்லியிருக்கீங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வாழ்க்கையில் கிடைச்ச பொருட்களுக்கு நன்றி உணர்வு சொல்லுங்கள், கிடைச்ச நபர்களுக்கு நன்றி உணர்வு சொல்லுங்கள். நீங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்க அன்றாடம் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்குற நண்பர்கள், ஒரு காரில் போகிறீங்க, ஒரு கால் டாக்ஸியில் போகிறீங்க, ஒரு டூ வீலரில் போகிறீங்க, ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுறாங்க, உடனே நன்றி சொல்லுங்கள். இந்த நன்றி உணர்வை க்ரியேட் பண்ணிக்கோங்க. க்ரியேட் பண்ண க்ரியேட் பண்ண உங்கள் வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளாக பயன்படுத்த பயன்படுத்த நம்மளோட சூழ்நிலைகள் மாறும், நம்ம தேவைகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக நம்மளை நோக்கி வருங்க. இவ்வளோதாங்க சயின்ஸ், அறிவியல் உண்மையை தான் நான் சொல்கிறேங்க. இதை கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணால் ஒரு அஞ்சு நல்ல விஷயங்கள் நடக்குங்க. அது என்னங்கிறத ஒவ்வொன்றா சொல்கிறேன் பாருங்கள். ஸோ பிரார்த்தனை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பிரார்த்தனைங்கிறது என்ன தேவைகளோ அதை கேளுங்க. நம்மளாம் பண்ணுற தப்பு என்ன தெரியுங்களா? என்ன தேவையில்லையோ அதை கேட்டுட்ருக்கோம். ஐயோ கடனை கட்டணும், கடனை கட்டணும், கடனை கட்டணும், கடன் அதிகமாகிடுங்க. ஐயோ கல்யாணம் நடக்கலை, கல்யாணம் நடக்கலை, கல்யாணம் நடக்கலை, கல்யாணமே நடக்காது. புரியுதுங்களா? நம்ம எப்படி கேட்கணும்? தொழிலில் லாஸ் ஆகுது, தொழிலில் லாஸ் ஆகுது, தொழிலில் லாஸ் ஆகுது, லாஸ் ஆகிட்டே தான் இருக்கும். கொஞ்சம் மாற்றி கேளுங்க. திருமணம் ஆகணுமா? இறைவனர்களால் நான் சந்தோஷப்படுற மாதிரி எனக்கு ஒரு அற்புதமான மனைவி இல்லை கணவர் சிறப்பாக கிடைக்கிற சூழ்நிலையை இந்த இறைவன் எனக்கு நலமாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. இதுதான் பிரார்த்தனை. ஒரு தொழில் நஷ்டம் அடைஞ்சிட்டே இருக்குங்களா? இறைவனர்களால் நான் சந்தோஷப்படுற மாதிரி இறைவன் எனக்கு ஒரு அற்புதமான தொழிலை கொடுத்துருக்காரு, நல்ல வருமானம் வந்துட்டுருக்கு, என்கிட்ட வேலை செய்கிறவங்களாம் ரொம்ப சிறப்பாக வேலை செஞ்சுட்ருக்காங்க, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவன் அந்த அற்புதமான சூழ்நிலையை எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். திருமணம் பார்த்தாச்சு, தொழில் பார்த்தாச்சு. இன்னொரு எக்ஸாம்பிள் ஒன்று பார்க்கலாங்க. ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்க, இல்லை வேலையே கிடைக்கல, இல்லை அரசு வேலை வேணும்னு நினைக்கிறீங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் ஐயோ எனக்கு வேலை கிடைக்கலையே, நான் எப்படி எக்ஸாமுக்கு எழுத போகிறேன் அப்படிலாம் நினைக்காதீங்க. உங்கள் மனசில் ஃபஸ்ட்டு பிரார்த்தனையாக பாசிட்டிவாக வைங்க. இந்த எக்ஸாம் விஷயத்தில் எது நடந்தாலும் நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேனோ அந்த சூழ்நிலையை இந்த ஜீசஸ், இந்த அல்லா, இந்த முருகர் எனக்கு சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அஃபர்மேஷனை போடுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் தேவைகள் நடக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி பாசிட்டிவாக உங்கள் பிரார்த்தனையை செயல்படுத்துங்க. அதே மாதிரி வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். புரியுதுங்களா? நெகட்டிவான வார்த்தைகள் போட்டால் அதே சூழ்நிலைகள் தான் நடக்கும். ஜஸ்ட் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள், சூப்பரான ரிசல்ட் வரும். நீங்கள் எப்போ இந்த நல் வார்த்தைகளையும் இந்த அஃபர்மேஷனைகளையும் நன்றியுணர்வையும் செயல்படுத்துகிறீங்களோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு அஞ்சு மிராக்கள் நடக்கும். என்னன்னு சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு மிராக்கள், உங்களோட மனசு பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவிட்டியாக மாறிடுங்க. நீங்கள் ரொம்ப அன்புள்ளவராக கருணையுள்ளவராக மாறிடுவீங்க. இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், உங்கள் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் பல சூழ்நிலைகள் சுற்றி சுற்றி வரும். இருந்தாலும் எல்லாத்தையுமே தட்டி தூக்கலாம். ரெண்டு முடிஞ்சுங்களா? மூணாவது விஷயம், நம்மளை சுற்றி நல்ல நபர்கள் தான் வருவாங்க. இன்கேஸ் நெகட்டிவ் பீப்புள் வந்தாலும் அவங்க நல்ல நபர்களாக மாறிடுவாங்க. இன்கேஸ் அந்த நெகட்டிவ் பீப்புள் மாறலன்னா அவங்க நம்மளை விட்டு ஓடி போயிடுவாங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இது உறவு முறைக்கும் பொருந்தும். அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. நாலாவது விஷயம், நம் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை பொருளாதாரம், நம்ம தேவைகள் என்னென்ன நினைக்கிறோமோ அத்தனையும் சிறப்பாக எஃபோர்ட்லெஸ்ஸாக கிடைக்குங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? ரொம்ப எஃபோர்ட் போடணும்னு அவசியமே இல்லை, நம்மளை நோக்கி பால் வந்துக்கிட்டே இருக்கும். அஞ்சாவது விஷயம், நம்ம மனசு எப்போவுமே நிகழ்காலத்தில் தாங்க இருக்கும். நம்மளும் சந்தோஷமாக இருப்போம், பொருளாதாரத்தில் நல்லா இருப்போம், நம்ம கூட இருக்கிறவங்களும் ரொம்ப சந்தோஷமாக பொருளாதாரத்தில் அவங்க தேவைகளை ரொம்ப சந்தோஷமாக செயல்படுத்துவாங்க. இந்த அஞ்சு விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்தே தீரும். எப்போன்னா உங்கள் வாழ்க்கையில் நல் வார்த்தைகளோட நன்றியுணர்வோட பாசிட்டிவான அஃபர்மேஷனை நீங்கள் செயல்படுத்தினா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் தேவைகள் சூப்பராக கிடைக்கும். இது அறிவியல் உண்மை. சிறப்பாக செயல்படுத்துங்க. இந்த வீடியோ பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் கேள்விகள் எடுத்தால் என்னுடைய number WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero voice message பண்ணுங்கள். நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களுக்கு டைம் ஸ்லாட் கொடுக்குறேங்க. நலமாக நம்ம பேசலாம். கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு இது யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.